அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எமிஸில் வந்து நியூ அப்டேட் கொடுத்துருக்காங்க. இந்த அப்டேட்டில் பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு ஆசிரியருக்கும் இண்டிவிஜுவல் லாகின்ல வாசிப்பு இயக்கம் ஸ்டோரி கலெக்ஷன் அப்படின்னு ஒரு புதிய ஆப்ஷன் வந்து எனேபிள் பண்ணியிருக்காங்க. உங்களுடைய சொந்த படைப்புகள், ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி மாணவர்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய சொந்த படைப்புகள், கதைகள், கட்டுரைகள் இது எல்லாமே வந்து நம்மளுடைய சொந்த படைப்புகளை வந்து நம்ம EMIS வழியாக அப்லோட் செய்து கொள்ளலாம். அதை எவ்வாறு நம்ம மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே சர்ச் பாரில் எமிஸ் டிஎன் ஸ்கூல் அப்படின்னு டைப் பண்ணிக்கிங்க. ஆல்ரெடி நீங்கள் ஸ்கூல் லாகின்ல இருந்தீங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் லாக் அவுட் பண்ணிடுங்க. லாக் அவுட் பண்ணிட்டு ஒவ்வொரு ஆசிரியருக்கும் எட்டு இலக்க யூசர் ஐடியும் ஒன்பது இலக்க பாஸ்வேர்ட் போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். இப்போ என்னோடய யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு நான் லாகின் பண்ணிக்கிறேன். லாகின் பண்ணோன்னே நமக்கு வந்து மேலே மூணு லைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஆக்டிவிட்டின்னு ஒரு காலம் கொடுத்துருப்பாங்க. அதில் வாசிப்பு இயக்கம் ஸ்டோரி கலெக்ஷன் ஒரு காலம் வந்து கீழே கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா மறுபடியும் ஒன் ஆர் டூ செகண்ட்ஸ் load ஆகும். லோட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களுடைய பள்ளியோட டைஸ் நம்பர், அப்புறம் உங்கள் ஸ்கூல் நேம், அடுத்தது ஆசிரியர் நேம் கொடுத்துருப்பாங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கோ டு ஃபார்ம்னு கொடுத்துருப்பாங்க ப்ளூ கலரில். அதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிங்க அப்படின்னா மறுபடியும் நமக்கு லோட் ஆகும். லோட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் ஆர் தமிழில் ரெண்டுமே நமக்கு இருக்கலாம். நான் தமிழை வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா ஆர்வமுள்ள ஆசிரியர்கள் மற்றும் மாணவரிடமிருந்து கதைகள் சேகரி சேகரிப்பதற்கான படிவம் கொடுத்துருக்காங்க. இது வந்து படைப்பாளி ஆசிரியராக மாணவராக கேட்டிருப்பாங்க. அதில் நீங்கள் உங்களுடைய படைப்பாக இருந்தால் நீங்கள் டீச்சர்னு போடுங்க, ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் ஸ்டூடெண்ட்னு போடுங்க, சரிங்களா? அதில் டீச்சராக இருக்கனால டீச்சராக நான் போட்டுக்கிறேன். அடுத்தது படைப்பாளியின் இந்த கதை ஏற்கனவே ஏதேனும் இதழ்களில் புத்தகம் அல்லது கட்டுரையாக வெளிவந்துள்ளதான்னு கேட்டிருக்காங்க. அப்படி வந்துருந்துச்சு அப்படின்னா எஸ்ன்னு போடுங்க, இல்லை அப்படின்னா நீங்கள் நோன்னு வந்து போட்டுக்கலாம். படைப்பாளியின் பெயர் கேட்டிருக்காங்க. உங்களுடைய நேமை வந்து நீங்கள் ஆங்கிலத்தில் டைப் பண்ணிக்கிங்க. உங்களுடைய நேம் என்னவோ அதை வந்து நீங்கள் ஆங்கிலத்தில் டைப் பண்ணிக்கலாம். யாரோட இந்த படைப்பு ஆத்தரோ அவங்களுடைய பேர் வந்து டைப் பண்ணிக்கிங்க. அடுத்தது படைப்பாளியின் தொடர்பு எண் கேட்டிருக்காங்க. உங்களுடைய மொபைல் நம்பரை டைப் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா படைப்பாளியின் மின்னஞ்சல் முகவரி கொடுத்துருக்காங்க. அது வந்து உங்களுடைய மெயில் ஐடி வந்து டைப் பண்ணிக்கிங்க. இந்த கதை படைப்பாளியின் சொந்த படைப்பு என்பதை உறுதி செய்யும். உங்களுடைய படைப்பா ஓன் பாய் தான் கேட்டிருக்காங்க. இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எஸ்ன்னு கொடுங்க, சரிங்களா? கோப்புகளை பதிவேற்றம் செய்வதற்கு சூஸ் the file அப்படிங்கிற காலத்தை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட ஃபைல் மேனேஜர் ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் உங்களுடைய படைப்புகளை வந்து நீங்கள் அப்லோட் செஞ்சுக்கிறதுக்கான ஆப்ஷன் வழிமுறைகள் வந்து திரையில் வந்து தோன்றும், சரிங்களா? அது மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்தது வார்த்தைகள் எண்ணிக்கை. உங்களுடைய படைப்புகள் எத்தனை வார்த்தைகள் இருக்குதோ அந்த வார்த்தையோட எண்ணிக்கையை வந்து போட சொல்லியிருக்காங்க. எண்பதுலேருந்து நூறு, நூற்றம்பதுலேருந்து இரநூறு, இந்த மாதிரி நானூறுலேருந்து ஹையஸ்ட் ஐநூறு வரைக்கும் நீங்கள் வார்த்தைகளை வந்து போட்டுக்கலாம். அதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஆசிரியர் எனில் எமிஸின் டீச்சர் ஐடியை போட சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து உங்களுடைய எமிஸ் உங்களுடைய எட்டு இலக்க யூசர் நேமை வந்து இந்த இடத்துல நீங்கள் போட்டுட்டு கீழே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு சேவ் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இது வந்து நமக்கு ஃபைல் வந்து உங்களுக்கு அப்லோட் ஆக ஆரம்பிச்சிடும், சரிங்களா? இது மாதிரி வந்து தன்னுடைய சொந்த படைப்புகள் மாணவராக இருந்தாலும் சரி ஆசிரியராக இருந்தாலும் அதற்கான வழிமுறைகளை பின்பற்றி அந்த கோப்புகளை வந்து பதிவேற்ற சொல்லியிருக்காங்க. இந்த காணொலி மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், thank you.